Hi, good morning, வணக்கம். ஸோ செந்தில்குமார் ஃப்ரம் கள்ளக்குறிச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது news paper analysis for November five twenty twenty. News பேப்பரில் வந்த முக்கியமான நியூஸ் ஈவெண்ட்ஸோட news analysis, useful for the competitive examinations, T N P S C orient base பண்ணி இந்த video. Feedback and suggestions are always welcome. So please subscribe to the channel and like button click பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். So moving on to the topic. First one, Pinaka. So D R D O வந்து பினாக்கா என்ற மிசைலை வந்து நேத்திக்கு ஒடிசா கோஸ்டிலேருந்து ஒடிசா கோஸ்டிலேருந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு என்ஹான்ஸ்டு பினாக்கா ராக்கெட் அப்படின்றாங்க D R D O. So D R D O, Defence Research and Development Organisation, Chandipur கடற்கரை, ஒடிசா மாநிலத்தில் இருக்குது. அதுதான் வந்து அங்கேருந்து. ஸோ அது ஏபிஜே அப்துல் கலாம் டெஸ்ட் ரேஞ்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அப்துல் கலாமோட ஹானர் பண்ணுறதுக்காக அந்த டெஸ்ட் ரேஞ்சுக்கு பேர் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அந்த வீலர் தீவுன்னு சொல்லுவாங்க, வீலர் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீலர் ஐலாண்டோட பேரு கூட வந்து அப்துல் கலாமுக்கு ஹானர் பண்ணுறதுக்காக அவரோட பேரை வச்சிருக்காங்க. ஸோ பினாக்கா அப்படிங்கிறது. ஸோ பார்த்தோம் அப்படின்னா கடந்த ரெண்டு மாசத்துல வந்து இந்தியா வந்து பல ஏவுகணையை சோதிச்சிருக்காங்க. பிரம்மோஸு, ஓகேங்களா, பினாக்கா, ஸோ நேத்திக்கு பினாக்கா, இன்னொன்று பிருத்திவி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாசத்துல நிறைய ஏவுகணையை வந்து இந்தியா வந்து சோதிச்சிருக்கிறாங்க. Moving on to the next one, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட். ஸோ இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் தலைமையில விர்ச்சுவலாக நடக்குது. ஓகேங்களா? So it is virtual global investor round table, வட்டமேஜை அப்படின்னு சொல்றாங்க. So V G I R, virtual global investor round table, வட்டமேஜை கூட்டம். So prime minister mister Narendra மோடியோட ஹெட்டில் இன்னைக்கு நடக்குது. ஸோ இதில் Union Finance Minister Missus Nirmala Sitharaman and R B I governor, முக்கியமான ஒரு finance secretary, so economic secretary, இவங்க எல்லாமே அந்த மீட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. So business magnates from different parts of the world, ஓகேங்களா, especially from the European countries, ஓகேங்களா, from the European countries, especially from the European countries and America, அந்த அமெரிக்கா அவங்க எல்லாமே வந்து இந்த மீட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டோட நோட்டிஃபிகேஷன், மீன் கவர்மெண்ட்டோட ப்ரெஸ் லிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த எக்கனாமி போஸ்ட் பேண்டமிக், போஸ்ட் பேண்டமிக்னு சொல்ல முடியாது, இந்த கொரோனா காலத்தில் இப்போ எக்கனாமிக் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த முதலீட்டு மாநாடு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ நேத்திக்கு ஒரு ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா, கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே வந்தது. அதில் வந்து ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இயர்ல வந்து அதிகமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வெளிநாட்டு கம்பெனியோட போட்டதுல வந்து தமிழ்நாடு வந்து அதிகமான ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அட்ராக்ட் பண்ணிருக்கு இந்தியாவிலே. Sixteen percent of the foreign investment in this in this year வந்து attracted by the state of Tamil Nadu. ஓகேங்களா? Second Andhra Pradesh and third Maharashtra and Karnataka. இந்த நாலு ஸ்டேட் வந்து மற்ற ஸ்டேட்டை காட்டிலுமே வந்து அதிகமான ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இந்த கொரோனா காலத்திலையுமே அவங்க அட்ராக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாள் இன்னைக்கு வந்து இவங்க வந்து இந்த மீட்டிங் பிரைம் மினிஸ்டர் தலைமையில் global virtual global invest investor round table conference நடக்குது. ஸோ அவுட்புட் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன், உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்க U S presidential election, the most powerful கண்ட்ரியோட தலைவர் யார் அப்படிங்கிறத அமெரிக்கா மக்களோட உலகத்துல இருக்க அத்தனை நாடும் கூர்ந்து கவனிச்சிருக்காங்க. மற்ற கண்ட்ரியோட எலெக்ஷனுக்கும் யூஎஸ் பிரசிடென்சியல் எலெக்ஷனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் யூஎஸ் பிரசிடென்சியல் எலெக்ஷன் அது எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இப்போக்கே நாம நியூஸ்ல என்ன வந்ததுன்றதை மட்டும் பார்ப்போம். ஸோ it's delay ஆகுது, எலெக்ஷன் ரிசல்ட் வரல அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இழுபறி ரெண்டு பேருக்குமே நீடிக்குது. டொனால்ட் ட்ரம்ப் குடியரசு தலை குடியரசு கட்சி த ஓகேங்களா, ரிப்பப்ளிக் கட்சி அண்ட் ஜனநாயக கட்சி டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் இல்லை ஜோ பிடன், ஓகேங்களா, ரெண்டு பேருக்குமே இழுபறி நிற்கு. ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்க, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஜோ பிடனுமே நான் ஜெயிச்சிட்டேங்கிறாரு, டொனால்ட் ட்ரம்ப்பும் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ இந்தியா மாதிரி ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம், இந்தியாவில் தேர்தல் நடத்தினா எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லும் இவங்க ஜெயிச்சிட்டாங்க அந்த ஓட்டு. ஸோ இங்கே அது மாதிரிலாம் கிடையாது. அமெரிக்காவில் வந்து there is no election commission of America, அந்த மாதிரிலாம் எதுவுமே ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு கமிஷன்ஸ் அங்கே கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட்டும் தனித்தனியாகவே தான் அவங்க எலெக்ஷன் நடத்துவாங்க. இப்போ கலிஃபோர்னியா ஒரு ஸ்டேட் மாகாணம் சொல்லணும் அங்கே பொறுத்த வரைக்கும். கலிஃபோர்னியா ஒரு மாகாணம்னா கலிஃபோர்னியா மாகாண தேர்தல் ஆணையம், ஓகேங்களா, டெக்சாஸ் மாகாண தேர்தல் ஆணையம், அது மாதிரி தான் வச்சிருப்பாங்க. பட் நம்மளுக்கு வந்து இப்போ எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்குது அப்படின்னா அஃபிஷியலாக என்ன பண்ணுவாங்க, election commission of India will declare the date, will declare everything, ஓகேங்களா, ரிசல்ட் முதல் கொண்டு அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு தேர்தல் ஆணையம் இருக்கும், ஓகேங்களா. பட் இந்த M L A election, M P election, president election இது எல்லாமே நடத்துறது வந்து இது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான். ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்தியாவில் என்ன வேலை, ஜஸ்ட் ரூரல் பாடி, இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ், இந்த வார்டு மெம்பர், கவுன்சிலர், சேர்மன் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் அவங்களுக்கான அதிகாரம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா அங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஓட்டு வேல்யூ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம தனி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மொத்தம் வந்து டொனால்ட் ட்ரம்ப் குடியரசு கட்சி, ஜோ பைடன் ஜனநாயக கட்சி. ஸோ மொத்த சீட்டுன்னு எண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எலக்ட்ரல் காலேஜ் இருக்க மொத்த வேல்யூ வந்து ஐநூத்தி முப்பத்தெட்டு. ஸோ இரநூத்தி எழுபது யார் பிடிக்கிறாங்களோ they will be the president. இப்ப இருக்கிற அந்த அமெரிக்கால இருக்க பிரஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்க தேர்தல் வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு தேர்தல் நடந்தது இல்லை, யாரு ஜெயிச்சாலும் யாரு தோத்தாலும் கோர்ட்டுக்கு போக போறது உறுதிங்கிறாங்க, ஓகேங்களா? டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சா ஜோ பைடன் சுப்ரீம் கோர்ட் போவார், ஜோ பைடன் ஜெயிச்சா Donald Trump supreme court American supreme court போவார், ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்னைக்குமே அது அஃபிஷியலான முடிவு தெரியுமா அப்படின்னா தெரியாது. இன்னும் ஒரு வாரம் ஆகலாம், இல்லை டிசம்பர் மந்தே கூட ஆகலாம். அஃபிஷியலா இவ்வளோ அந்த டூ செவன்ட்டி யார் ரீச் பண்றாங்க அப்படிங்கிறது அஃபிஷியலாவே ஆகலாம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேத்திக்கு ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் அமெரிக்கால என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டுமே டைல வந்து நின்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. டூ செவன்ட்டி வராம two sixty five two sixty five வந்து நிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அவங்க எதை வச்சு அதை அனலைஸ் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிறது இன்னும் புரியல. பட் எல்லாமே எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த தேர்தல் வந்து அமெரிக்க தேர்தல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிற தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குடியரசுத் தலைவர் வந்து ஐ மீன் டொனால்ட் ட்ரம்ப் அவரே வந்து போதும் நான் கவுண்டிங்கை நிறுத்துங்கன்னு நேற்றுக்கு ஓப்பனாக சொல்லியிருக்கிறார் அவர். இதுக்கு மேல நீங்க எந்த கவுண்டிங்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு மேல ஓட்டு எண்ணினா சுப்ரீம் கோர்ட் போவோம்னு சொல்லியிருக்கிறாரு. ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்கிறாரு, சாரி ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஆஹ் நம்மளுடைய தொண்டர்கள்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, நாம தான் ஜெயிக்க போறோம், இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு ஜோ பைடன் சொல்றாங்க. இவர் என்ன சொல்ற டொனால்ட் ட்ரம்ப், நம்ம ஏற்கனவே ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்ச வெற்றி வந்து எதிர்கட்சிகளை வந்து திருட்டுத்தனமா பறிக்க பாக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம தேர்தல் களத்தோட மிகப்பெரிய ஒரு தேர்தல் களமா அமெரிக்கா தேர்தல் களம் மாறிட்டு இருக்கு. இப்ப யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது அமெரிக்க மக்கள் மாதிரி உலகத்துல இருக்கிற அத்தனை கண்ட்ரியோட ஹெட், அத்தனை கண்ட்ரி மக்களும் சொல்ல முடியாது, உலகத்துல இருக்க அத்தனை மக்களும் கூர்ந்து கவனிக்கிறேன்னு சொல்ல முடியாது, அத்தனை கண்ட்ரியோட ஹெட், ஓகேங்களா? ஐ மீன் ரூலிங் பார்ட்டி, அந்த இந்தியாவில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர், பங்களாதேஷ்ல இருக்கிற பிரைம் மினிஸ்டர், சைனால இருக்கிற பிரசிடென்ட் முக்கியமா, ஓகேங்களா, சைனால இருக்கிற பிரசிடென்ட் அண்ட் முக்கியமா ரஷ்யால இருக்கிற பிரசிடென்ட், இவங்க எல்லாமே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன இந்த போலோட இந்த அமெரிக்க தேர்தலோட முடிவுகள் இது எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the white, ஓகேங்களா, வெள்ளை வெள்ளைக்காரங்க, அந்த அமெரிக்கால இருக்கிற ஒயிட் ரேஸ் பீப்புள் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு திரும்ப ஓட்டு போட்டிருக்காங்க. அதர் தேன் that, ஓகேங்க, பிளாக்கு, கருப்பின மக்கள், லாட்டினோஸ், இந்த ஸ்பெயின் கண்ட்ரி, அந்த மாதிரி பிரேசில் அங்கேருந்து வந்து செட்டில் ஆனவங்க, இந்தியன் அமெரிக்கன்ஸ், இவங்க எல்லாமே டெமோக்ராட்டிக் கன் பார்ட்டிக்கு ஓட் போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் தெரிய வருது.
ஸோ இந்த எலெக்ஷன்ல இந்திய அமெரிக்கர்கள் வெற்றி பெற்றது யார் யாருன்னா மோஸ்ட்லி எல்லாமே ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் தான், ஜோ பைடன் கட்சி சார்ந்தவங்க. பிரமிளா ஜெயபால் அப்படின்ற லேடி அண்ட் அமி பேரா அப்படிங்கிற பிரமிளா ஜெயபால் வந்து she is the first Indian American woman, முதல் இந்திய அமெரிக்க பெண் அமெரிக்க பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவங்க தான் பிரமிளா ஜெயபால் அப்படிங்கிறவங்க. And third one Ro Khanna அப்படிங்கிறவர், அண்ட் ஃபோர்த் ஒன் ராஜா கிருஷ்ணமூர்த்தி. இவங்க எல்லாமே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ஜெயிக்கிறது கிடையாது, பல தடவை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ பல தடவை அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இல்லை ராஜா கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து அவருடைய பூர்வீகம் வந்து தமிழ்நாடு. நேற்று கூட நம்மளுடைய Tamil Nadu deputy chief minister mister O P S வந்து ஒரு கங்க்ராச்சுலேட்டரி மெசேஜ் வந்ததா நேற்றுக்கு டிவி நியூஸ்லாம் ஃபிளாஷ் வந்தது. ஓகேங்க, ராஜா கிருஷ்ணமூர்த்தியோட பூர்வீகம் வந்து தமிழ்நாடு. ஸோ இந்த நாலு பேருமே வந்து ஜோ பைடன் கட்சி, ஐ மீன் ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள். அதே மாதிரி இந்திய சாரி அமெரிக்க தேர்தல் வட்டம் முதல் முறையாக ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா, ஒரு திருநங்கை. அவங்க பேர் வந்து சாரா மெக் பிரைட் அப்படிங்கிறவங்க. ஸோ அவங்களோட பிக்சர் தான் அந்த மேலே இருக்குது. சாரா மைக் சாரா மெக் பிரைட் அப்படின்ற ஒரு திருநங்கை வந்து அமெரிக்க தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அமெரிக்க தேர்தல் வரலாற்று முதல் முறையா வந்து ஒரு திருநங்கை ஜெயிச்சது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அமெரிக்க தேர்தல் எலெக்ஷன்ல வந்து சமோசா காக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாங்க. சமோசா காக்கஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டேர்ம் புதுசாக உண்டாக்கியிருக்காங்க அமெரிக்கன் மீடியாஸ்லாம் சேர்ந்து. அமெரிக்கன் மீடியா சொல்ல முடியாது இது. இந்த டேர்மை வந்து முத முதல்ல சொன்னது இந்த ராஜா கிருஷ்ணமூர்த்தி. இப்ப ஜெயிச்சிருக்கிறல்ல ஜனநாயக கட்சி சார்பா ஒரு செனட்டர், அவர் தான் ராஜா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் தான் சமோசா. சமோசா அப்படிங்கிறது நம்மளுடைய நம்ம இந்தியனோட ஸ்நாக்ஸ். ஸோ இது எதை குறிக்குது அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இந்தியன் அமெரிக்கன், ஓகேங்களா, இந்திய அமெரிக்கர்கள் வந்து அமெரிக்க பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்களா அந்த குரூப்பை குறிக்குது. ஓகேங்களா, அந்த குரூப்பை குறிக்கிறதுக்காக இந்த டேர்ம் சமோசா காக்கஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல யார் யார் இருக்காங்கன்னா அந்த நாலு பேர் நான் முன்னாடி சொன்ன அந்த பிரமீளா ஜெயபால், ரோ கண்ணா, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, அமி பேரா, அதுக்கப்புறம் நடுவுல இருக்கிற கமலா ஹாரிஸ். இந்த அஞ்சு பேர்ல நடுவுல இருக்கிறாங்க பாரு, கமலா ஹாரிஸ். ஸோ இவங்களுடைய பூர்வீகமும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. கமலா ஹாரிஸ் தான் ஜோ பிடனுக்கு ரன்னிங் மேட் அப்படிங்கிறது. ஜோ பிடனுக்கு ரன்னிங் மேட் அப்படின்னா ஜோ பிடன் வந்து பிரசிடென்ட்டுக்கு போட்டி போட்டார் அப்படின்னா ஜனநாயக கட்சி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா கமலா ஹாரிஸ் வந்து வைஸ் பிரசிடென்ட்டா வருவாங்க. அதுக்கு பேர் தான் ரன்னிங் மேட் அப்படிங்கிறது. ஓகேங்களா, கமலா ஜோ பிடன் ஜெயிச்சிட்டாரு, அவர் பிரசிடென்ட் ஆகிறார் அப்படின்னா டிஃபால்ட்டா Kamala Harris will be the vice president of the United States of America. அப்படி ஜோ பிடன் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கமலா ஹாரிஸ் தான் அமெரிக்காவின் முதல் பெண் துணை குடியரசுத் தலைவராக வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஓகேங்களா, கமலா ஹாரிஸ். ஸோ இந்த அஞ்சு பேர் வந்து இந்தியன் லா மேக்கர்ஸ்ல சமோசா கேக்கஸ் அப்படின்ற ஒரு டேர்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் டிஎன்பிசிக்கு ஒர்த்தா அப்படின்றது எனக்கு தெரியல, பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ல Banking examinations or S S C அந்த யூபிஎஸ்சியில் இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சமோசா காக்கஸ் அப்படிங்கிறது informal grouping of Indian American law makers in United States of America. அமெரிக்காவில் வாழும் இந்திய அமெரிக்கர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்காவில் இருக்கும் இந்திய அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர்களின் குரூப்பை குறிக்கிறதுக்கு தான் இந்த டேர்ம் சமோசா காக்கஸ் அப்படிங்கிறது. Moving on to the next one, mobile Amma canteens. So தமிழ்நாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்றது அம்மா உணவகம். அது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க தொடங்கி வச்சாங்க. ஸோ ஒரு ரூபாய் இட்லி அது. ஸோ இப்போ வந்து தற்போதைய சீஃப் மினிஸ்டர் மிஸ்டர் இபிஎஸ் அவங்க வந்து மொபைல் அம்மா கேன்டீன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சென்னை பகுதியில் வந்து மொபைல் அந்த வேன்லேயே அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. ஸோ எஸ்பெஷலி டு the தினக்கூலி வேலை செய்கிறவங்களுக்கு, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அந்த மாதிரி ஏரியாவில் இந்த மொபைல் அம்மா கேன்டீன்ஸ் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்டோட அஃபிஷியல் ரிலீஸ் சொல்லியிருக்கு. Moving on to the next one, T R P rating. ஓகேங்களா? ஸோ இந்த டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இதுதான் டிஆர்பி அப்படிங்கிறது. ஸோ இதில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடக்குதா மும்பை போலீஸ் வந்து சமீபத்தில் சொன்னாங்க. ஓகேங்களா? அதில் ஒரு எஃப்ஐஆர்ல லான்ச் பண்ணாங்க. அதில் ரிப்பப்ளிக் டிவி அப்படின்னு சொன்னாங்க. நேற்றுக்கு வந்து அர்னாப் கோஸ்வாமி வேற ஒரு கேஸ்ல கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஆர்பி ரேட்டிங் டிவிக்குள்ள சண்டை வருது. எந்த டிவி தான் நான் எங்க டிவி தான் அதிகமாக பார்த்தாங்க, இல்லை இல்லை எங்க டிவி தான். ஸோ இதில் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு சில டிவி சேனல்ஸ் வந்து குரூப் வேர்ட்ஸா பேக்வேர்டில் அதில் கோல்மால் பண்ணி எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி காமிக்க வைக்கிறாங்க. ஸோ அதை ஒழுங்குபடுத்துறதுக்காக மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தக ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அவர் யார் தலைமையில் அப்படின்னா சசி சேகர் வெம்பதி அப்படிங்கிற ஒரு தலைமையில, சசி சேகர் அப்படிங்கிற ஒரு தலைமையில வந்து கமிட்டி போட்டு இந்த டிஆர்பியை ஒழுங்குபடுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம், you just give your guidelines அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சசி சேகர் அப்படிங்கிற ஒரு தலைமையில இந்த டிஆர்பியை ஒழுங்குபடுத்துறதுக்காக ஒரு குழு வந்து மத்திய அரசு நியமிச்சிருக்கு. டிஆர்பி அப்படிங்கிறது டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட்ஸ். இதை அனௌன்ஸ் பண்றது பிஏஆர்சி அப்படிங்கிறது Broadcast Audience Research Council of India, BARC அப்படிங்கிறது. இந்த பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் அதுவும் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிஆர்பி ரிலேட்டட் பார்க் வந்து பிராட்காஸ்ட் ஆடியன்ஸ் ரிசர்ச் கவுன்சில் அப்படிங்கிறது. ஸோ சசி சேகர்ன்ற குழு தலைமையில போட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன், நேற்றுக்கு பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் நரேந்திர மோடி தலைமையில வந்து மத்திய அமைச்சரவை கூட்டம் நடந்தது, யூனியன் கேபினெட் டிசிஷன். அதில் எடுத்த முக்கியமான முடிவுகள் என்னென்ன அப்படிங்கிறது சிம்பிளா பார்க்கறது. ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியாவுக்கும் ஸ்பெயினுக்கும் வந்து ஸ்பேஸ் ரிலேட்டடா ஒரு எம்ஓயூ சைன் பண்றதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் ஸ்பெயினுக்கும் ஸ்பேஸ் ரிலேட்டட் எம்ஓயூ சைன் பண்றதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க.
அண்ட் then இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் வந்து இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி தகவல் தொழில்நுட்பத்துறையில வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இன்னும் ஒரு இது கூட மத்திய அமைச்சரவை கூட்டம் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு. ஸோ மருந்து பொருட்கள், ஓகேங்களா? So the medical products and region regulations, medical மருந்து பொருட்கள் வாங்குறதுக்காக இந்தியாவும் இங்கிலாந்துக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கும் ஓகே சொல்லியிருக்கு. அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி தகவல் தொழில்நுட்பத்துக்கும் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்குமான எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கும் மத்திய அரசு ஓகே சொல்லியிருக்கு. அந்த நெக்ஸ்ட் ஒன் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து ஹெல்த் செக்டார்ல, ஓகேங்களா, ஹெல்த் செக்டார்ல வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. சுகாதாரத்துறையில வந்து இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் ஸ்டேட் ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து லுஹ்ரி அப்படின்ற ஒரு project, hydro electric power project பண்ண போறதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பத்து கோடி ரூபாய் மத்திய அரசு அதுக்கு ஒதுக்கி இருக்குது. Luhri hydro electric power project, ஓகேங்களா, Luhri hydro electric power project எந்த ஸ்டேட்ல அப்படின்னா ஹிமாச்சல பிரதேசம். ஸோ இப்பைக்கு சமீபத்தில் மத்திய அமைச்சரும் முடிவு செய்த லுஹ்ரி நீர்மின் திட்டம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஸோ இதுதான் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். லுஹ்ரி இந்த கேபினெட் டிசிஷன்ல மொத்தம் ப அஞ்சு பார்த்தோம். அஞ்சுல மற்றதெல்லாம் பைலேட்டரல் இஷ்யூஸ், வெளியுறவு கொள்கைகள். அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் அந்த லுஹ்ரி ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் எந்த ஸ்டேட்ல இருக்குன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷனுக்கு. ஸோ ஒன் லைனர்ஸ், நிறைய ஸ்டேட் வந்து கொரோனா காரணம் காட்டி பட்டாசு விற்பனையை தடை செஞ்சிருக்காங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் தடை செஞ்சது ராஜஸ்தான், அதுக்கப்புறம் ஒடிசா, மேற்கு வங்கம், ஹரியானா, நாலு ஸ்டேட் தடை பண்ணிட்டாங்க. அநேகமா இன்னைக்கு கர்நாடகாவும் அதுக்கான லிஸ்ட்ல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராஜஸ்தான், ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால், ஹரியானா எல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு விற்பனையை முற்றிலுமாக தடை செய்திருக்கு. சொல்றது கடை திறந்தா கூட்டம் வரும், கொரோனா வந்து செகண்ட் வேவ் ஸ்டார்ட் ஆகுன்றதுனால அவங்க சொல்ற ரீசன் அதுதான். செகண்ட் ஒன் வந்து கேரளா வந்து சிபிஐக்கும் கேரளாவுக்கும் ஒரு பணி போர் வந்துட்டு இருக்கு. கேரளா கவர்மெண்ட் நேற்றுக்கு கேபினெட் டெசிஷன்ல அவங்களுடைய சிஎம் தலைமையில, மிஸ்டர் பினராயி விஜயன் தலைமையில கூட்டம் கூடி முடிவெடுத்தனா, சிபிஐ வந்து கேரளாவில் ஏதாவது பண்ணணும்னா எங்க கிட்ட முதல்ல பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முன்னாடி எல்லாம் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட் பெர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நேற்றுக்கு கேரளா கவர்மெண்ட் அந்த லாவை ரிப்பீல் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் கிடையாது. நிறைய ஸ்டேட் வந்து இதுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ் இந்த ஸ்டேட் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அடிக்கடி நிறைய ஸ்டேட் பண்ணும். சென்ட்ரல்ல ஒரு கட்சி இருக்குதுன்னா அவங்களுக்கு வேண்டாத கட்சிக்கு சிபிஐ அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒரு சென்ட்ரல் ஏஜென்சியை வந்து ஒரு ஸ்டேட் ஏஜென்சி தடுக்க முடியுமா அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்ல பலகாலமா ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குது. அது இன்னும் அதுக்கான முடிவுகள் இன்னும் சுப்ரீம் கோர்ட் வந்து தெளிவா சொல்லல. அதே மாதிரி இந்தியா அமெரிக்க தேர்தலில் வந்து முதல் முறையா வந்து ஒரு கருப்பின ஓரினை சேர்க்கையாளர், ஓகேங்களா, first openly gay black man, ஓகேங்களா, so is a homosexual man.
கருப்பின ஓரினை சேர்க்கையாளர் ரிச்சி டாரஸ் அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். So first transgender, first openly gay man, முதல் திருநங்கை, முதல் கருப்பின ஓரினை சேர்க்கையாளர் இந்த எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய பேர் வந்து ரிச்சி டாரஸ் அப்படிங்கிறது. So with this I'm coming to an end for today session. Please subscribe to the channel. Feedback and suggestions are always welcome. Thank you. Have a good day and be safe.